தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி வ உ சி அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் இரும்பு மனிதர் சர்தார் வல்லபாய் படேலின் நூற்றி ஐம்பதாவது பிறந்த தின கொண்டாட்டம் நடைபெற்றது. இந்த விழாவிற்கு பிறகு மிகப்பெரிய ஒரு பேரணியும் நடைபெற்றது. இந்த விழாவில் பாரத் கேந்திரா அமைப்பினர் இதற்கான ஏற்பாடுகளை செய்திருந்தார்கள். இந்த நிகழ்வில் கோவில்பட்டி நகர டிஎஸ்பி ஜெகநாதன் கலந்து கொண்டு பேரணியை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்வில் ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி மாணாக்கர்கள் பங்கேற்றார்கள். தூத்துக்குடியிலிருந்து தமிழண்டா கலைக்குழு ஜெகஜீவன். நன்றி, வணக்கம்.